ஹலோ வீவர்ஸ், 2025 பல பேரழிவுகள் நடப்பதற்கான வாய்ப்புகளானது அதிகமாக இருக்கிறது என்று பாபா வங்கா தன்னுடைய கணிப்புகளின் மூலம் எச்சரித்து இருக்கிறார். இந்த பாபா வங்கா கணிச்ச பல கணிப்புகளானது அப்படியே இந்த உலகத்துல நடந்து கொண்டே இருக்கிறது. 2024 கூட இவர் சொன்ன பல விஷயங்களானது அப்படியே உண்மையாகி இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதனாலதான் பாபா வங்காவுடைய கணிப்பிற்கு மக்களிடையே அதிக எதிர்பார்ப்புகளுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் வரப்போகின்ற 2025 சில பேரழிவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியங்களானது அதிகமாக இருக்கிறது என்று பாபா வங்கா எச்சரிக்கை விடுத்து இருக்கிறார். என்னென்ன விஷயங்கள்ல எந்த மாதிரியான பேரழிவுகளை இந்த 2025 நம்ம சந்திக்க போறோம் என்பது குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2024ஆம் ஆண்டானது முடிவுக்கு வந்து 2025ஆம் ஆண்டானது நம்மை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாங்க. இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் பாபாவுடைய கணிப்புகள் அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்து வந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இவருடைய பல ஆபத்தான கணிப்புகள் அனைத்துமே நிறைவேறி இருப்பதாக பலராலையுமே கூறப்பட்டு வருகிறது. பாபா வங்கா பல சர்ச்சையான மற்றும் பல சீர்கேடுகள் குறித்து தீர்க்க தரிசனங்களை கணித்து கூறியிருக்கின்றார். அந்த வகையில வருகின்ற 2025ஆம் ஆண்டுக்கான பாபா வங்காவுடைய தீர்க்க தரிசனங்கள் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது என்றே சொல்லலாங்க. ஆமாங்க, இந்த 2025ஆம் ஆண்டுல பல ஆபத்துகள் நடக்க போவதாக அவருடைய கணிப்புகளானது தற்போது கூறி வருகிறது. அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி பாபா வங்கா அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாங்க. பாபா வங்கா பாத்தீங்கன்னா கண்களால் பார்க்க முடியாதவராக இருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா 1911 பாத்தீங்கன்னா பல்கேரியாவில் பிறந்திருக்காரு. 12 வயதுல ஒரு பெரிய புயலில் மர்மமான முறையில தனது கண் பார்வையை இழந்தவராக இந்த பாபா வங்கா இருக்காரு. திருமணமாகி நீண்ட நாட்கள் காணாமல் போனார். அவரது குடும்ப உறுப்பினர்கள் பல தேடல்களுக்கு பிறகு அவரை கண்டுபிடித்த போது அவர் முதலில் தனது எதிர்காலம் குறித்த கணிப்பை கூறினார். அதாவது இவர் 1996 இறந்தார். அவர் சொன்னது வெவ்வேறு சமயங்கள்ல உண்மையாகி இருந்தது. அது டயானாவுடைய மரணமாக இருந்தாலும் சரி, கொரோனா வைரஸ் தொற்று நோயாக இருந்தாலும் சரிங்க, இவை அனைத்துமே இவர் சொன்னது போலவே பாத்தீங்கன்னா இவர் கணித்து கூறியதாகவே சொல்லப்படுதுங்க. இவர் சொன்ன பல விஷயங்களானது இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. தற்போது உலகம் முழுவதுமே டிஜிட்டல் மையத்துல தான் வாழ்ந்து வருகிறது. தகவல் தொடர்பு அமைப்புகள் மிகவும் அத்தியாவசியமாக மாறிவிட்டது. இதன் காரணமாக இணையத்தின் மூலமாக பல தாக்குதல்கள் உலகளாவிய முறையில ஏற்படலாம் என்று பாபா வங்கா கணிச்சிருக்காரு. இணையத்தின் மிகப்பெரிய போர் ஏற்பட்ட உலகம் முழுவதுமே பல விதமான சூழ்நிலை ஏற்படும் என்று கணிக்கப்பட்டு இருக்காரு. மேலும் பூமியை சேர்ந்த உயிரினங்கள் அல்லாமல் இருக்கக்கூடிய உயிரினங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு பூமிக்கு வரலாம் என்று பாபா வங்கா பார்த்தீங்கன்னா கணிச்சு சொல்லியிருக்காரு. அதாவது ஏலியன்கள் பூமிக்கு வந்து தாங்கள் இருப்பதை நமது உலகத்துல உணர்த்தக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படும் என்று பாபா வங்கா பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்காரு. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டுல பாபா வங்காவுடைய கணிப்புல இது ஒன்றுதான் நேர்மறையாக அமைந்து உள்ளது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துறையில இந்த 2025ஆம் ஆண்டுல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் முழுமையாக வளர்ச்சி பெற்ற மனித உறுப்புகள் உருவாக்கக்கூடிய முன்னேற்றம் ஏற்படக்கூடும் என்று பாபா வங்கா கணிச்சிருக்காரு. உறுப்பு மாற்றம் செய்வது மிகவும் எளிமையாகி விடும் எனவும் கணிக்கப்பட்டு இருக்கின்றார். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டுல காலநிலை மாற்றங்களானது மிகவும் பாதிக்கப்படும் என்று பாபா வங்கா கணிச்சிருக்காரு. காலநிலைகள்ல மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்படக்கூடும். அதே போல நமது பூமியின் சுற்றுப்பாதையானது மாற்றத்தை அடையக்கூடும். இதனால மிகப்பெரிய பேரழிவுகளானது நமது விளக்கத்திற்கு ஏற்படலாம் என்று பாபா வங்கா கணிச்சிருக்காரு. மேலும் ஐரோப்பாவில் மிகப்பெரிய அளவில் மோதல்கள் ஏற்படக்கூடும் என்றும் பாபா வங்கா கணிச்சிருக்காரு. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையேயான மோதல்கள் இன்னுமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளானது இருக்கிறது. இந்த பேரொழிவின் விளைவுகள் மிகவும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த 2025ஆம் ஆண்டு அணு ஆயுத மோதல்கள் நடக்கக்கூடும் என்றும் பாபா வங்கா பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணிப்புகளின் மூலமாக எச்சரிக்கை விடுத்து இருக்கிறார். மேலும் இவருடைய இந்த கணிப்புகள் எல்லாமே எந்த அளவுக்கு சாத்தியமாக கூடும் என்பதை நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்க வேண்டும். அதே சமயம் இவருடைய கணிப்பிற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம பயப்படணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாதுங்க. ஏன்னா சில நேரங்கள்ல இவர் சொன்னது அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாலுமே சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இவர் சொன்னது நடக்காமலேயும் போயிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவே அமைஞ்சிருக்குங்க. எது என்னவாக இருந்தாலுமே எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2025வது புது வருடமானது எல்லோருடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் உலகளாவிய மக்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வகையிலையும் அமையணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே கூட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். மேலும் 2024ஆம் ஆண்டுக்கான பாபா வங்காவுடைய கணிப்புகளானது தற்போது சிலவற்றை பார்த்தீங்கன்னா நிஜமாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அவற்றில் மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கான மருந்து கண்டுபிடிப்பு. அதாவது மனித குலத்துக்கு அச்சுறுத்தலாக உள்ள உயிர்கொல்லி நோயான புற்றுநோய்க்கு இந்த ஆண்டுல தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்படும் என்று பாபா வங்கா 2024 கணிச்சிருந்தாரு. இவர் கணித்ததை போலவே புற்றுநோய்க்கு மருந்தானது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த பிப்ரவரி மாதமே புற்றுநோய் தடுப்பு மருந்துடைய இறுதி கட்டத்தில் இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவர்கள் தெரிவித்து இருந்தார். விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்து இருந்தார். இந்த நிலையில தான் புற்றுநோய் தடுப்பு மருந்து கண்டுபிடிப்பு பணியானது வெற்றி பெற்றதாக ரஷ்யா பார்த்தீங்கன்னா அறிவித்து இருக்கிறது. அடுத்த ஆண்டு முதல் இந்த புற்றுநோய் தடுப்பு மருந்தானது விற்பனைக்கு வரும் என்றும் பார்த்தீங்கன்னா தெரிவிக்கப்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டானது நிறைவடைய உள்ள நிலையில பாபா வங்கா கணித்ததை போல புற்றுநோய்க்கு மருந்தானது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. இதே போலதான் 2024ஆம் ஆண்டுல மூன்றாம் உலகப் போர் மூலம் என்றும் கணித்து இருந்தார் பாபா வங்கா.
அதன்படியே இஸ்ரேல், ஈரான், சிரியா ஆகிய நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டு உள்ள மோதல்களானது ரஷ்யா, உக்ரைன் ஆகியவற்றுக்கும் இடையே போரானது ஆகியவற்றை மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கக்கூடிய வகையிலேயே அமைந்து உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இணைய போரானது உருவாகும் என்று கணித்து இருக்கின்றார் பாபா வங்கா. அதன்படியே ஈரான் அரசின் ஒட்டுமொத்த அரசு துறையின் இணைய பக்கங்களையுமே இஸ்ரேல் முடக்கியதாக தகவலானது வெளியானது. இதனால ஈரான் அரசு செய்வதறியாமல் திக்குமுக்காடி போனது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது 2025ஆம் ஆண்டுல ஐரோப்பிய கண்டத்துல மிகப்பெரிய மோதல் வெடிக்கும் என்றும் மனித குலத்துடைய அழிவு இங்கிருந்து தொடங்கும் என்றும் பாபா வங்கா கணித்து இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே பாபா வங்கா சொன்ன பல விஷயங்களானது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த 2024 நடந்து இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வரப்போகின்ற 2025 என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவருடைய கணிப்பின் மூலமாக வெளியிட்டு இருக்கின்றார். இது மக்களிடையே ஒரு விதமான அச்சத்தையும் ஏற்படுத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் எதற்கும் பயப்படாம நம்ம எல்லோருமே நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு மட்டுமே நினைப்போம். நமக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இவருடைய இந்த கணிப்புகள் எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் பாபா வங்காவுடைய இந்த ஒரு கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் 2025 ஐரோப்பாவில் போர் ஏற்படும், மனித குலத்துடைய அழிவை தூண்டக்கூடிய வகையில் இந்த ஐரோப்பாவில் ஒரு போர் ஏற்படும், போரில் பலர் உயிரிழக்க நேரலாம் என்று பாபா வங்கா சொல்லியிருக்காரு. அடுத்து 2028வது வருடத்தில் பார்க்கும்போது வெள்ளி கிரகத்தில் ஆய்வானது நடக்கலாம். அதாவது மனிதர்கள் வெள்ளி கிரகத்தை ஆராய தொடங்குவார்கள். சூரியனில் இருந்து வரக்கூடிய இரண்டாவது கிரகத்தில் மனிதர்கள் வாழ முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2033 பனிக்கட்டிதல் உருகுதல் நிகழ்வானது நடக்கலாம். துருவ பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டத்தை உலகளவில் கடுமையான உயரத்திற்கு உயர்த்தும் என்று பாபா வங்கா முன்னறிவிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் 2076 கம்யூனிசத்துடைய மறுபிரவேசமானது நடக்கும் என்றும் அவர் கணிச்சிருக்காரு. கம்யூனிசம் உலகம் முழுவதுமே பரவ ஆரம்பிக்கும். 2130 முதல் தொடர்பானது ஏற்படலாம். அதாவது மனிதர்கள் வேற்றுக்கிரக வாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள். 2170 உலகளாவிய வறட்சியானது ஏற்படலாம். காலநிலை மாற்றம் காரணமாக ஏற்படக்கூடிய வறட்சியானது உலகின் பெரும் பகுதியை அழிக்கக்கூடிய வகையில அமையலாம். 3005 பார்த்தீங்கன்னா பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் செவ்வாய் கிரகத்துல ஒரு நாகரிகத்துடன் போரானது நடக்கும். இந்த போரை தொடங்க போவது யார் என்பது பற்றிய கூடுதல் தகவல்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் 3797 உலகின் முடிவு, அதாவது பகுதி ஒன்றாக இருக்கும். பூமியில இனி வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும். அதாவது செவ்வாய் போரில் இருந்து தப்பிய மனிதர்கள் பூமியை காலி செய்ய வேண்டும். ஏனெனில் பூமி வாழ தகுதியற்ற கிரகமாக மாறிவிடும்.
மேலும் 5079 ஒட்டுமொத்த உலகமுமே பார்த்தீங்கன்னா அழிந்து விடும் என்றும் சொல்லப்படுகிறது. பாபா வங்காவுடைய பல கணிப்புகள் உண்மையாக மாறினாலுமே அவற்றின் கணிப்புகள் அனைத்துமே முழுமையாக நடக்கவில்லை என்பதும் கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த பாபா வங்காவுடைய இந்த கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.